செழிகின்ற சின் சின்மொழியாரில் பன்னாள் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாய் அருகால் உழுகின்ற பூமுடி கோசமங்கைக்கு அரசே வழி நின்றின் ஊட்ட மறுத்தனேயே வளர்ந்து ஓங்கி எரிகின்ற தீயில் தாமாக புகுந்து விழுந்து சாகின்ற விட்டில் பூச்சியைப் போன்று சிற்சில இனிய மொழிகள் பேசி மயக்குகின்ற மகளிர்பால் பற்பல ஆண்டுகள் தங்கி இன்புற்று என் வாழ்நாள் எல்லாம் வீணாளாக்கி அழுகின்ற என்னை மனம் நிறைந்த பூக்களில் பெருக வேண்டி வண்டினங்கள் மகரந்தங்களை கிளறுகின்ற புத்தம்புது மலர்களை முடியில் அணிந்திருக்கும் உத்தரகோசமங்கைக்கு அரசே யான் சென்ற தீய நெறியினின்றும் என்னை தடுத்து நிறுத்தி எனக்கு உன் திருவருளாகிய அமுதத்தை ஊட்ட முயன்றனை யானோ அறிவில்லாமையால் அதனை உண்டு மகிழ மறுத்தேனே விரைவா என்பால் கொண்டு இவ்வுலகில் கிடந்து துன்புறா வண்ணம் என்னை ஆட்கொண்டு அருள்வீராக